ஓம் நம சிவாய.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தற்சமயம் நம்ம போடக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வாஸ்து பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ மாசி மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாசி மாதத்தில் மகம்னு ஒன்று வருது. மாசி மகம் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் மாசியில் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்துன்னு ஒன்று வருது. அடுத்தது மகா சிவராத்திரியும் வருது. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் மாசி மகத்தன்று என்ன செய்வது நமக்கு நன்மை பயக்கும், மாசி மகத்தில் என்ன செய்யலாம்? பொதுவாக மாசி மகத்தை கடலாடு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலில் போய் நீராடினால் ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. அதே மாசி மகத்தில் கங்கை, காவிரி, கோதாவரி, கும்பகோணம் குடந்தை மகாமக குளம், சராயுங்கிற நதி, இங்கெல்லாம் நீராடுனா ஏழு ஜென்ம பாவங்கள் போகும்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மகத்தில் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சனிக்கிழமையில மகம் வருதுங்க. சனிக்கிழமையில மாசி மகம் வருது. இந்த சனிக்கிழமையில மாசி மகம் வருது இல்லைங்களா? சனிக்கிழமை, அதாவது சனி பகவான் வந்து கர்மக்காரகன், அவனுடைய நாளில் இந்த மாசி மகம் வருது. அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது டிகிரி நேர்கோட்டில் நிற்கிறதாங்க மாசி மகம். கும்பத்தில் சூரியனும் சிம்மத்தில், அதாவது மகத்தில் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கும்போது நூற்றி எண்பது டிகிரி. இதை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாசி மகம் வந்துங்க நமது முன்னோர் காலத்தில் இருந்து இது ஒரு திரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதாவது கடலில் நீராடுதல், நதி புனித நதிகளில் நீராடுதல், நமது முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு தானம் செய்தல், பசுக்களுக்கு உணவளித்தல், இப்படி பல பரிகார பூஜை முறைகளை நம்ம தொன்று தொட்டு தமிழ் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாசி மகத்தை பொறுத்தவரை மகம் நட்சத்திரம் அன்று, அதாவது மாசி மகம் அன்று, அந்த நட்சத்திரத்தன்று தாலி மாற்றுவது மிக சிறந்தது. தாலியை மாற்றி போடுவது சிறந்தது. இப்போ ஆடி பதினெட்டாம் பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கில் தாலி மாற்றினால் நன்மை தரும் அப்படின்னு ஒரு மாதம் ஆடி மாதம் பதினெட்டாம் பேர் அன்னைக்கு நம்ம பார்க்குறோம். மாசி மகத்தன்று தாலியை மாற்றி போட்டால் தாலி கயிறை மாற்றுவது மிகப்பெரிய யோகங்க. மாசிக்கு இன்னொரு பெயரும் உண்டுங்க, இரட்டிப்பு மாதம். நீங்கள் எது செய்தாலும் அது இரண்டாக மாறும்.
தாலிக்கொடி நீங்கள் மாற்றினால் அந்த தாலிக்கொடி பலமுள்ளதாக, வளமுள்ளதாக, அதிக பவுன் சேர்க்கை தரக்கூடியதாக அமையும். மாசி மாதத்தில் நீங்கள் வீடு கட்டும்போது இரட்டிப்பாக, இரண்டு மாடியாக அல்லது இன்னொன்று மனை வாங்கி மனை போடும் யோகமாக அமையும். தேவி தேவிமார்களுக்கு, அதாவது பார்வதி தேவிக்கு குங்குமம் வாங்கி தானம் செய்வது, குங்குமம் அளிப்பது, குங்குமத்தை பெறுவது, இந்த கோயிலிலிருந்து குங்குமத்தை நாம் பெறுவது, சுமங்கலி பெண்கள் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்ப மாதி மா மாசி மாதத்தில் அதாவது நன்மை செய்வதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யமதர்மராஜா அவதரித்திருக்கிறார். யமதர்மர் பிறந்த மாதம் மாசி மாதம், மாசி மகம். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பித்திருக்கள் முதல் குலதெய்வம் வரை அந்த மாசி மாதத்தில் பித்திருக்களுக்கு கடலில் நீராடி, புனித நதிகளில் நீராடி நாம் வந்து சைவமாக சமைத்து உண்ணுவது, விரதம் இருப்பது நமது ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த பித்திருக்களுக்கு நம்ம இந்த பூஜை முறைகளை செய்யும் போது நமக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் கிட்டும். குலதெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலம் மகாமகம் கும்பகோணத்தில் குடந்தையில் கொண்டாடுகிறார்கள். அது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படும் மகாமகம் கும்பகோணத்தில் உள்ள பனிரெண்டு சிவன் கோயில்கள், ஐந்து பெருமாள் கோவில்கள் மிக விமரிசையாக அதாவது திருமுடக்கு நீராடுதல் கொண்டாடப்படுகிறது. மகாமக குளத்தில் லட்சோப லட்ச மக்கள்கள் நீராடுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதே மகா மாசி மகத்தில் குழந்தை பேறு இல்லாதவர்கள், குழந்தை இல்லாத ஆண் பெண் இருபாலர்களும் முருகப்பெருமானை தரிசித்து முருகனை வழிபட்டு ஆறுபடை வீடுகளில் ஏதேனும் ஒன்று, ஒரு உதாரணத்திற்கு திருச்செந்தூர் எடுத்துக்கொள்ளலாம். மாசி மகத்தன்று முருகனை வழிபட்டு ஆண் பெண் இருபாலரும் குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருந்தாலும் முருகனை வேண்டி வழிபட்டாலும் குழந்தை பாக்கியம் பெறலாம் என்பது நமது முன்னோர்கள் கூறிய வாக்கு. இது நடைமுறையில் சரியாக வருகிறது. ஏன்னா குழந்தை பாக்கியம் என்பது ஒரு ஆண்மகன் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இடங்களில் மறையும் போது பித்ருதோஷம் ஏற்படுகிறது. அப்ப அந்த பித்ருதோஷத்தை போக்கினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பித்ருதோஷத்தை மாசி மகத்தில் நாம் போக்குகின்றோம். பூஜை செய்து அதை நம்ம விளக்குகின்றோம். அதே போன்று மாசி மகத்தன்று முருகனை வழிபட்டு புத்திர பாக்கியத்தை பெறலாம் அப்படி என்பது நமது சான்றோர்கள், முன்னோர்கள், சித்தர் குருமார்கள் நமக்கு அருளியது. அப்போ மாசி மகம் என்பது கும்ப ராசியில், அதாவது கால காலபுருஷ தத்துவத்திற்கு பதினொன்னாவது வீடு கும்பராசி. அங்கு சூரியன் இருப்பதே மாசி மகம். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்வது லாபஸ்தானம், தர்மஸ்தானம். நாம் பெறக்கூடிய மிகப்பெரிய யோகங்கள். அங்கு சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். சனிக்கிழமை மாசி மகம் வருகிறது. தயவு செய்து இதை எவ்வளவு நமக்கு வேலைகள் இருந்தாலும் இந்த மாசி மகத்தை நாம் பித்திருக்களுக்கு புனித நீராடி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். சான்றோர்களே, அன்பர்களே, மறந்திடாமல் நமது முன்னோர்களுக்கு, பித்திருக்களுக்கு நாம் புனித நீராடி அதை செய்வது நமக்கு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள், நாம் முன்ன முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள், நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள், நம்ம குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லாமல் இருப்பவர்கள் இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருளை பெறலாம், புத்திர பாக்கியத்தை பெறலாம், தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். இன்னும் அநேக மண்ணும் மனை குறைபாடுகள், மண் மனையில் பிரச்சனைகள், வீடு கட்ட முடியாமல் தவிப்பவர்கள் இந்த மாதி மா மாசி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி, மாசி இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து விழிப்பு வருகிறது. இந்த வாஸ்து விழிப்பில் நீங்கள் அந்த வாஸ்து பகவானையும் வாஸ்து கிரக லட்சியம் வழிபட்டு மனைக்கோடினால் உங்களுக்கு வீடு விரைவில் முற்று பெறும். இன்னொரு வீடும் கட்டுவீர்கள் அல்லது மேல் மாடி உயரும். எனவே இந்த மாசி மாத வாஸ்துவையும் விட்டு விடாதீர்கள். முடிந்தவரை மாசி இருபத்தி இரண்டாம் தேதி மலை கூடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மாசி மகத்தன்று புனித நதியில் நீராடி உங்களுடைய பித்திருக்களுக்கு பூஜை செய்யுங்கள், தானம் செய்யுங்கள். அடுத்த ஒரு வீடியோவுடன் மீண்டும் நம்ம சந்தி சந்திப்போம். என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.